அட என்னங்க இன்னமும் அவங்களுக்கு தெரியாது ஒரு ப்ராப்பர்ட்டி அவங்களால குயிக்கா வாங்கவும் முடியும் விற்கவும் முடியும் அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும் பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோர்ல ஆப் இருக்கு குயிக்கா டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்க உதாரணத்துக்கு நம்ம ஐம்பதாயிரம் ஆண்டு மூத்த மொழி நம்ம வந்து இந்திய ஆசிய கண்டத்தை ஆண்ட மொழி குமரி கண்டம் தான் தமிழ வாழ்ந்த பெரியவதி மொழி அப்படின்னு நம்ம தமிழர்களை பத்தி நம்ம சுய அறிவு அண்ணன் வந்து பேச ஆரம்பிச்சதுக்கு இருந்தது அண்ணன் பேச ஆரம்பிச்சதுக்கு தான் மண் மழை அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துச்சு அண்ணன் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்த அறிவு அண்ணன் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு உதாரணத்துக்கு போலீஸ்காரர் ஒருத்தர் ஒரு வீடியோ பார்த்தாங்க ஒரு போலீஸ்காரர் கீழே இருந்துகிட்டு பணங்கள்ளி கல்லி இறக்குறாரு ஒரு விவசாயி அப்படிங்கறத வில்லு வர வச்சுக்கிட்டு மேல அடிக்கிறார் கல்ல வச்சு பானையை உடைக்கிறாரு அதே காவல்துறை அதிகாரி இவ்வளவு மாதிரி மண்ணை அடிக்கிட்டு போறாங்களா இவ்வளவு மழையை வெட்டி கொண்டு போறாங்களா இதை இவங்களை தடுக்கிறதுக்கு இவங்க ஏதாவது இந்த மாதிரி அடிச்சிருக்காங்களா உதாரணத்துக்கு நேற்று நடந்ததை கூட உங்களுக்கு உதாரணமா சொல்லலாம் அன்னை வீட்டில் காவல்துறை அதிகாரிகள் அன்னை அமல்ராஜ் அவர்கள் வந்து சம்மனை கிழிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எப்படி வந்து இழுத்துட்டு போனாங்க அதே மாதிரி தென்காசியில இருந்து இந்த கேரளாவுக்கு போகுதுல இந்த கனிமவள கொள்ளை அதை இப்படி கொண்டு போற லாரி டிரைவரை பிடிச்சு கரகரன் இழுத்துட்டு ஸ்டேஷனுக்கு கொண்டு போற வீடியோவை யாராவது நம்ம தமிழ் மக்கள் பாத்தீங்களா அண்ணனுக்கு ஒரு நியாயம் கேரளாவுக்கு கடத்தி கொண்டு போறவனுக்கு ஒரு நியாயமா எங்க ஊருக்கு பாத்திர வியாபாரி ஒருத்தர் வருவாரு நான் இன்ஸ்டாவில் வீடியோ போட்டு போடுவேன் அண்ணனை பேச்சு பேச்சு வீடியோ போடுவோம் பார்த்துட்டு தம்பி வீடியோ வந்துச்சுப்போ அப்படின்ட்டு என்னை கட்டி பிடிச்சு அழுவல முத்தம் கொடுக்கல அதான் அந்த இரநூறு வண்டி என் வீட்டு பக்கத்துல எனக்கு தூங்கவே முடியலப்பா நைட்டு மனசே கஷ்டமா இருக்கு நான் திமுக காரன் தான் எனக்கே திமுக அடிச்சு அடியோட விழுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது தம்பி அப்படின்ட்டு அவர் ஆதனத்தை கொட்டி தீத்துட்டாரு எம்மா ஐயா என் மண்ணு போகுதுன்ட்டு நைட்டு வண்டி டம்மு டிம்மு டம்மு டிம்முங்குது எழுநூறு வண்டி ராத்திரி நேரத்தை இந்த இடத்துக்கு கடந்து போகுது அண்ணன் சொல்ற மாதிரி ஐநூறு ஆயிரத்த ஓட்டு வாங்கிட்டு நம்ம போட்டதுதான் இன்னைக்கு இந்த காவல்துறை அதிகாரிகளும் அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு எனக்கு விடுதாங்க நம்ம உள்ளூர்ல இருந்து இந்த திருவிழாவுக்கு கேரளாவுக்கு நாங்க போயிட்டோம் அண்ணாச்சி பழத்தை வாங்கிக்கு அண்ணாச்சி படத்தை போது என் ஊர் பத்தான் ஏன்னா மழை எப்படி இருப்பேன் மண் எப்படி இருப்பேன் இந்த ஊர்லயே இருந்துக்கெல்லாம் போல இருக்குன்னு ஒரு சின்ன மரத்து இருந்து போட்டோ எடுக்கிற அளவுக்கு நம்ம டூ கே கிடுச்சு அந்த அளவுக்கு கேரளாக்காரன் செதுக்கி செதுக்கி வச்சிருக்காங்க மண்ணையும் மழையும் நம்ம ஊருக்குள்ள வந்துட்டு இந்த இடத்துல இருந்து நெடுவே நூறு கிலோமீட்டர் தாண்டி போனாலும் போதும் ஒரு இடத்தையும் நின்று வீடியோ எடுக்க முடியாது போட்டோ எடுக்க முடியாது இன்ஸ்டாவில் போடுறதுக்கு அந்த அளவுக்கு இந்த இடத்துல என்னன்னா குப்பை இந்த இடத்துல மாட்டு மாட்டுச்சாணி அந்த சைடில் போனா மனுஷஞ்சானி மோலதை கிடையாது பேரலே கிடையாது கிடையாது அந்த அளவுக்கு நம்ம தமிழ் மண்ணை சீரழிச்சு செங்க செம்மக்க வச்சிருக்காங்க நீங்க ஒரு இங்க தான் பக்கத்துல தான் கேரளாவுக்கு நீங்க போயிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த மண் எப்படி இருக்குது மழை எப்படி இருக்குது எப்படி உங்களுக்கு தெரியும் முடிச்சுக்கிடுதேன் அடுத்து வந்து கேரளாவில தம்பி மாப்பிள்ள ஒருத்தன் வந்து பிஜேபி இருக்கிறவன் ஏட்ட சொல்லுதான் பிஜேபி தீவிரமா இருக்க என்ன ஏசா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் என்னால சீமான் சீமானு கிடக்க சீமான் கட்சி நான் இல்ல எதுக்குல அப்படி நான் போடணும் அப்படின்ட்டு அவன் போன வாரத்துக்கு முதல் வாரம் ஒரு மாசம் ஆதி சீமானு சொல்லல எங்க ஊருக்கு பக்கத்துல நூறு அடிக்கு கீழே ஒரு பாறையை வெட்டி வெட்டி கொண்டு போறானுங்க உங்க ஒரு வீட்டுல எங்க வீட்டுக்கு எடுத்து அப்பள உள்ள வீட்டுல இருந்த சீலிங்க பிஞ்சு உளுந்துட்டு சீமானன்ற சொல்லி உங்க பொறுப்பாளர்கிட்ட சொல்லி போராட்டம் பண்ண வேண்டியது அப்படின்ட்டு கண்டிப்பா அண்ணே போராட்டம் பண்ண வரல இந்த போராட்டம் பண்ண வச்சிட்டாங்க நம்ம உறவுகள் நாளைக்கு அது எதிர்க்கட்சிகாரங்களுக்கு தெரியுதுங்க அண்ணே எத்தனையோ போராட்டங்களை முன்னெடுத்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவோ நல்ல மக்களுக்கு இப்போ நான் போராட வந்திருக்காரு செய்தித்தாள் நாளைக்கு காலையில வருமான்னு பாத்துருங்க சீமான் ஆவேச பேச்சு வருமானு பாருங்க வராது விஜயலட்சுமியா ஏதாவது ஒரு பொம்பளை வீடியோ போட்டு பாருமா விஜயலட்சுமி சீமான் மீது பரபரப்பு போவார் இதை சொல்லியா தென்காசியில வந்து சீமான் ஆவேச பேச்சு கனிமலை கொள்கைக்கு எதிராக கேரளாவில் தமிழ்நாட்டிலிருந்து கடத்தப்படும் கனமழை கொள்கை சீமா இதே மாதிரி பேசு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரு சீமா விஜய் அதான் சொல்ல கடைசி விஜயலட்சுமி காலையிலேயே விழுந்தானு வச்சுக்காரங்க எவனாவது ஒருத்தன் அண்ணன் பேசக்கெதிரா கருத்துக்கள் சொல்லுவாங்க பார்த்தா ஒருத்தன் கருத்துக்கள் மட்டுமே அந்த மாதிரி வீடியோ பேசு நேத்த வரைக்கும் அண்ணன் வீடியோ பிறந்தநாள் ஸ்டாலின் பிறந்தநாள் பத்தாயிரம் பேர் அந்த அண்ணன் வீடியோ பாத்துருவாங்க நீங்க எட்டு மணிக்கு போய் ஆதரவு ஆயிராதீங்க பூரா ஊடகமும் உங்க பின்னாடி வந்துடும் அவர் வீடியோ நாப்பத்தஞ்சு பேர் தான் அப்பமும் பாத்துக்கிட்டு இருக்கான் மொத்த மீடியோ அங்க நிற்கும் போதே நாற்பத்தஞ்சு பேர் தான் பாக்கான் நீங்க அன்னைக்கு போனாருன்னா பத்து பேர் பார்க்க பாக்க மாட்டேங்க அது நானும் ஒருத்தனை பாத்துக்கிட்டு இருந்தேன் அவர் கண்டென்ட் தான் கொடுப்பாரு நம்ம தமிழ் மக்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சின்னதா மண் அஞ்சுட்டோம்னா சண்டைக்கு போறோம் வரக்குள்ள போய் மாடு மழைனா மாடுக்கு தண்டைக்கு போறோம் சின்னதா கல்லதுக்கு எங்க அம்மா நாங்க வீட்டுல இருந்து ஏதாவது ஆடத்திட்டு கல் உண்டி எறிவேன்ட்டு இல்ல இல்ல கள்ள உண்டி எதுக்கு அங்க எரியுது ஒரு சின்ன கல் கொண்டு கொண்டேரிய விட மாட்டாது எங்க அம்மா அப்படிப்பட்ட நாட்டுல பிறந்த தமிழ் மக்கள் இத்தனை மண்ணை மழையா அள்ளிட்டு போற இந்த திராவிடர்கள் அவங்களையா நம்ம உண்மையை செய்ய முடியல அப்படின்னு கேட்டா நம்ம தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆடணுங்கிறான்னு ஒரு அந்த இதுதான் வந்தவன் போனவெல்லாம் நாட்டை கொடுத்துட்டு நம்ம திருவோட வந்து நடுரோட்ல நின்று இப்படி குழம்பிக்கிட்டு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிடுவேன் நேரத்தை நிறைய கருது அண்ணனை பாத்திரலாம் அண்ணன் முன்னாடி ஆசை ரெண்டு பேசலாம் நினைச்சேன் அண்ணன் இப்ப கிளம்புதாங்க தாய் புலியின் கர்ஜனையை கேட்க காது கொண்டிருக்கும் தாய் தமிழ் அரவுக்கும் எங்கள் நெஞ்சார நன்றியால தெரிஞ்சு கொண்டு கனிம வளங்கள் கடத்தலை கடத்தும் அரசு அதிகாரிகளுக்கு ஆதரவாக இருக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் எங்கள் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் தாய் தமிழர்களுக்கும் உறவுகளுக்கும் இல்லாமல் வீடு நிலம் வாங்க குவிக்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோர்ல ஆப் இருக்கு குயிக்கா டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்க